வெண்டைக்காய் மோர் குழம்பு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொத்தமல்லி வேற, ஜீரகம் இதெல்லாம் கொஞ்சமாக ஜலம் விட்டு ஊற வச்சுடுங்க. சில பேர் ஒரு டீஸ்பூன் அரிசி போடுவா, அது போட்டால் எனக்கு டேஞ்சர், ஏன்னா ரொம்ப கொழுத்துன்ற மோர் குழம்பு நாங்கள் போடுறதில்ல. ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் எடுத்து நல்லா எண்ணெயில் வறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது குழ குழான்னு இருக்கும் இல்லையா, அதனால் முதல்லயே நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காயில் இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு அதெல்லாம் பச்சை மிளகாயோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இஞ்சி வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம், வாசனையாக இருக்கும். இதை வந்து மோரில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி தயிரை விட்டுட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணியை விட்டு அது கன்சிஸ்டன்சி பாருங்க, உங்களுக்கே தெரியும் பார்த்தா. அதுக்கேற்ற மாதிரி அந்த பாத்திரம் நிறையா வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வச்சுட்டேன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரினா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டையும் போட்டு உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு தேவையான அளவு ஜலத்தையும் விட்டு நல்லா அதை ஒரு கொதி கொதிக்க விடுங்கோ. ரொம்ப கொதிக்க விட்டால் அப்படியே நீர்த்து போயிடும் மோர் குழம்பு, பார்த்து பண்ணணும். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, மெந்தியம், ஒரு வரமிளகா, பெருங்காயம் இதை வந்து தாளித்து கொட்டிடணும். மேலாப்பில் வெண்டைக்காயும் போட்டுடுங்கோ. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மோர் குழம்பு. இன்றைக்கி தக்காளி ரசம் உருளைக்கிழங்கு கறியோடு கொடுத்துருக்கேன். மீண்டும் சந்திப்போம்.